அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெருந்திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெருங்களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. குலவு பேரண்ட பகுதி ஓர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அலகுறாது ஒழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. கண்முதல் பொறியால் மனமுதல் கரணக் கருவினால் பகுதியின் கருவால் எண் முதல் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிது என உணர்ந்தோர் அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. நசைத்த மேல் நிலையீதென உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுறாது அந்தோ திசைத்த மாமரைகள் உயங்கின மயங்கித் திரும்பினையனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேம் என நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பிற முடிவின் மேல் முடியோ உத்தமது அனைய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்து ஏத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பதெற்றாயென உணர்ந்தோர் ஆகமொடு உரைத்து வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன் தத்துவாதீத மேல் நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்த நம்மவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றே ஒத்த அந்நிலை கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குறக் கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரை பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தியனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுது அருத்தி என் உளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்து அருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என் அரசே.